Welcome to Anbarasi kitchen. இன்றைக்கி நாம் அன்பரசி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலே எப்படி சுலபமாக பூந்தி லட்டு செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப சூப்பராக சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு செய்கிறதுக்கு நம்ம 3 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கோம், அதாவது ஆப்ப சோடா. இப்போ இதை வந்து நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாகவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது ஒரு கடாயில் நம்ம 3 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கோம். 3 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு ஒரு சர்க்கரை முழுகிற அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகி கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ இதை தொட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் வருது பாருங்கள். ஒரு கம்பி பதம் வந்து உடையுது பாருங்கள். அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் என் கை பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இந்த பதம் இருக்கணும், பாகுபதம். இப்போ இதை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தோசை பதத்துக்கு கடலை மாவு, அதை எடுத்து இதை போல் ஓட்டை ஓட்டையாக இருக்க ஒரு பூந்தி கரண்டியில் ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அப்படியே நல்லா தட்டி விட்டோம்னா அழகாக பூந்தி வந்து விழுந்துடும். நம்ம ஜல்லி கரண்டியில் கூட நம்ம செய்யலாம். இப்போ பாருங்கள், பூந்தி நல்லா வந்து கொட்டிடுச்சு. இப்போ பூந்தி வந்து ரொம்ப மொறு மொறுன்னு வேக விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் உடனே எடுத்துடணும். பாருங்கள், நான் இப்போ எடுத்துட்டேன். இதை போல் எல்லா பூந்தியுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு இதை வந்து ஜீராவில் கொட்டிடலாம். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுட்டோம். இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் அந்த சர்க்கரை பாகெல்லாம் நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். நீங்கள் இதுக்கு நிறைய நெய் வச்சு கூட நம்ம வந்து செய்யலாம். ஆனால் வந்து கொஞ்சமாக கையில் நெய் தொட்டுக்கிட்டு நம்ம வந்து இந்த உருண்டைகளை பிடிக்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பிடிச்சி வச்சிட்டோம் பாருங்கள். பார்க்கவே லட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.